பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு நான் கொடுக்கணும். வாழ்க்கையில் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னே தெரியாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த கர்ம வினை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த கர்மா நம்மளுக்கு ஜாதகத்தில் எப்படி தொடருது, ஒரு தோஷம்னா எப்படி உருவாகுது, கர்மானா எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போது முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் எளிமையாக, நீதியாக, நேர்மையாக நிறையா வாழ்ந்தாங்க இல்லைங்களா? அதெல்லாம் ஜாதகத்தில் ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அப்போது அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவை தான் இன்றைக்கி நம்ம தெரிய போகிறோம். அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா, நம்ம தாத்தா, முப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன் இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் என்னென்ன புண்ணியம் பண்ணுனாங்களோ அந்த புண்ணியந்தான் நீங்கள். அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு அந்த வாரிசை நீங்கள். அதனால தான் ஒருத்தருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறதுனாலே சாதாரணமாக உழைக்காமல் பூர்வீக சொத்து கிடைக்குமா? இன்றைக்கி ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், 5000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், 10,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் ஒரு பூர்வீக சொத்து இன்றைக்கி 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபாய்க்கு ஒரு காடு தோட்டம் விற்கிது, ஒரு வீடு விற்கிது, ஒரு ஒயில் எழுதி ஒரு பேப்பரில் வந்து ஒயில் எழுதி விற்கிறாருன்னா அந்த 1 கோடி ரூபாய் சொத்து நீங்கள் உழைக்காமையே கிடைக்குதுன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம் நீங்கள் பிறக்கும்போது அந்த வரம் வாங்கியிருக்கிறனால தான் அந்த சொத்து உங்களுக்கு வருது. இல்லாட்டி எப்படி உழைக்காமல் கிடைக்கும்? அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் அதுக்கெல்லாம் அந்த கிரக வலிமை தான் காரணம். அப்போது அந்த சொத்து சாதாரண சொத்தா நினச்சி பாருங்கள். நம்ம சுயம்பா வாழணும்னா என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு தொழில் பண்ணணும். அந்த தொழில் பண்ணி அதில் வயிற்றுக்கெல்லாம் காப்பாற்றி நம்ம குழந்தை பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம 2 பணம் சம்பாரித்து மிச்சப்படுத்தி வச்சு ஒரு இடம் வாங்கணும். அந்த இடம் வாங்கி அதை ஒரு காலத்தில் வீடு கட்டணும். அதை வீடு கட்டி நம்ம சமுதாயத்தை கூட்டிகிட்டு வந்து புண்ணிய அர்ஜனை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குதுன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
இப்படி கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த வேலை செய்ய முடியும். அப்படி இருக்கும் காலகட்டங்களில் மனசார வந்து ஒரு பூர்வீக சொத்து இன்றைக்கி 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 10 லட்சம், 50 லட்சம்னு கிடைக்குதுன்னா, அப்போ உங்கள் ஜாதகத்தில் உழைக்காமல் கிடைக்கிற காசு நம்ம முன்னோர்களோட சொத்து தானே அது. நம்ம உழைக்கவே இல்லை, அந்த ரத்தத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம், அதனால தான் நம்ம ஜாதகத்தில் அது உருவாகுது. சரி, அப்படி உருவாகி அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு நம்ம முன்னோர்கள் கொடுத்த சொத்தை வாங்கி இத்தனை காலமாக நம்மளுக்கு இடந்தட வீடு வாசல் சொத்து சுகமெல்லாம் பார்த்து பார்த்து கட்டி வாழ்க்கையில் நம்ம இது வரைக்கும் நம்ம உழைக்காத இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் உழைச்சி நம்மளுக்கு இந்த சொத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு ஆனந்தமாக நீங்கள் அந்த சொத்தை வாங்கிட்டீங்க, சந்தோஷம்தான். அந்த சொத்து வரட்டுன்னு சொல்லி கூட கேஸ் போட்டிருக்கிறாங்க, கோர்ட்டு பிரச்சனை வருது, சட்டச்சிக்கல் பிரச்சனை வருது, எல்லாம் முடிஞ்சு அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. சரி, என்னைக்காவது ஒரு நாள் அந்த முன்னோர்கள் உருவாக்கின வலியும் வேதனைக்கு அந்த ஆத்மா சாந்தி ஆயிடுச்சு. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்காக ஒரு மாதம் மாதம் அமாவாசைக்கு ஒரு படி சோறில் ஒரு எள்ளு கலந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். இல்லை வருஷத்தில் புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை அன்னைக்கு அந்த முன்னோர்களை நினச்சி நீங்கள் கொடுத்த சொத்துல தான் வாழ்கிறோம், நீங்கள் மேல் ரோகத்தில் போய் இருந்து எங்களை எல்லாம் வாழ்த்துங்க கடவுளேன்னு சொல்லி கொஞ்சமாவது நம்ம அந்த பெரியோர்களை நினச்சா தானே நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம முன்னோர்கள் நம்ம பிறந்ததே எவ்வளவு ஈஸியாக போச்சு பாருங்க. உடல் உழைப்பில்லாத பூர்வீ சொத்து கிடைச்சும் கூட முன்னோர்களை வந்து அந்த காலத்தில் எத்தனையோ பாவம் பண்ணுறது சொல்லி காட்டுறாங்க. அவங்க செய்த புண்ணியத்தை நம்ம சொல்லி காட்டுறோமா? அவங்க என்னமோ பாவம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க நீதியாக நியாயமாக வாழ்ந்து நமக்கு கொடுத்த சொத்து நம்மளுக்கு கொடுத்துருந்தா நமக்கு அது புண்ணியம் தானே. அப்போ அந்த காலத்துலேருந்து 3 தலைமுறை 4 தலைமுறையாக அந்த பூர்வீ சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னது காரணமே உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் நல்லா இருந்தால் தான் பூர்வீ சொத்தில் இருக்க முடியும். அப்படி 5ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா அந்த சொத்தை அவங்க கொடுத்துருந்தாலும் கூட நீங்கள் விற்று போட்டு வந்துடுவீங்க என்ன. அதான் அதனால தான் ஒரு ஜாதகத்தில் வாசன் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க, ஜனனே ஜென்ம சௌக்கியானாம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, ஒரு குழந்தை ஜனனே ஜென்ம சௌக்கியானாம், காலு கையை ஊனம் இல்லாமல் சௌக்கியமாக ஜனனம் ஆயிட்டாலே ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், அந்த பிறந்து வளர்ந்த அந்த குலப்பெருமை காப்பாற்றணுமா, அதை வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானாம். பதவின்னு என்னங்க, அவங்க தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் செஞ்சு வச்ச பதவி பூர்வ புண்ணியமெல்லாம் உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் பிறக்கும் போது கிடைச்சிட்டா அதுவே பதவி பூர்வ முன்னோர்களுடைய புண்ணியமா. அதை ஜனனே ஜென்ம சௌக்கியானாம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியம், லிங்கிதே லிக்கிதே ஜென்ம பத்திரிகா.
லிக்கிதே ஜென்ம பத்திரிகானா என்னென்னா, இந்த ஜென்மம் பூராம் இந்த உலகத்தில் நீங்கள் பெரிய ஆளாக வர்றதுக்கு லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. உலகம் பூரா உங்களை பார்த்து இப்படி ஒரு நல்ல மனிதர் பிறந்து இந்த உலகத்துக்கு நல்லது செய்கிறாருன்னு லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. அந்த உலகத்துக்கே உங்களை பற்றி தெரியுமா? அப்படி 4 வரியில தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் அதை கொடுத்துருக்காங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா. அப்போ எவ்வளோ பெரிய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா இருந்தால் இவ்வளவு கஷ்டப்படுவோம் நினச்சி பாருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ நம்ம பூர்வீக முன்னோர்களுக்கு முதல் முதல் பூர்வீகத்தை ஆண்டு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு 5ஆம் பாவம் தான் பூர்வீக சொத்து. யாரெல்லாம் பூர்வீக சொத்துல இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்குன்னா, யாரெல்லாம் பூர்வீக சொத்துல இருக்கிறீங்களோ அவங்க எல்லாமே குலதெய்வத்தை கொண்டு வந்து குலதெய்வ கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு குலதெய்வத்துக்குன்னு வீட்டில் ஒரு சக்தி கலசம் வச்சு தினந்தோறும் வணங்கி வந்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணிய தோஷம் உங்களை விட்டு விலகி போயிடும். அந்த சக்தி கலசம் வைக்கணும். எப்படி? ஒரு பாத்திர கடையில் போய் ஒரு பஞ்சலோகத்தில் ஒரு பாத்திரமோ இல்லை அஷ்டலட்சுமி கலசமோ இல்லை ஒரு பித்தாளை கலசமோ வாங்கி கொஞ்சம் பன்னீர் ஊற்றி அதுக்குள்ளே கொஞ்சம் ஏலக்காய், பன்னீர், கொஞ்சம் வாசனை பெடியெல்லாம் போட்டு அந்த சாமிக்கு நூலெல்லாம் அதில் சுற்றி அதுக்குள்ளே தீர்த்தம் ஊற்றி வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு ஒரு மாந்தலை வச்சு என் குலதெய்வம்னு சொல்லி ஒரு தேங்காய்க்கு மஞ்சள் தேய்ச்சி ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அந்த தேங்காயை குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணி என் குலதெய்வம் என் வீட்டில் குடியிருக்கோன்னு தேங்காய் வச்சு தினந்தோறும் அதுக்கு நீங்கள் விளக்கு போடுங்க. உங்கள் முன்னோர்கள் கும்பிட்டதெல்லாம் நீங்கள் அந்த தெய்வ சக்தி வந்து அந்த சக்தி கலசத்தில் உட்கார். இது ஆதி காலத்தில் சக்தி கலசம் என்று பொருள். அந்த காலத்தில் இருக்கிறதுலையே சக்தி கலசம் எதுன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரகசியம் நான் இப்போ சொல்கிறேன். மேச ராசியிலிருந்து சிம்ம ராசி வரைக்கும் என்னன்னீங்கன்னா 5ஆம் இடம் வரும். mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம். இந்த 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம்னு அந்த காலத்தில் பேர். 5ஆம் இட பூர்வீகம், 5ஆம் இட குலதெய்வம். இங்கிருந்த குலதெய்வத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எடுத்தாங்க. அப்போ அந்த 5ஆம் பாவத்தில் மேசத்துக்கு 5ஆம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தர நட்சத்திரம் இருக்குது. இதில் உத்தர நட்சத்திரத்தில் பூர நட்சத்திரம் தான் பார்வதி தாயார் பிறந்தது. அப்போ பார்வதி தாயார் பிறந்தது பூர நட்சத்திரம்னா பூரம் என்பது ஆதி பராசக்தி. இப்போ இருக்கிற பராசக்தி கிடையாது. ஆதி மூலம் ஆதி காலத்தில் சக்தியும் சிவனும் அப்படிங்கிற சிவனும் சக்தின்னு வரல, சக்தியும் சிவனும்னு வரும்போது இந்த சக்தி எடுத்து தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கும்பிட்டாங்க. அப்போ அந்த சக்திங்கிறது கும்ப கலசத்தை ஏன் வைக்க சொல்கிறேன்னா, அந்த சிம்ம ராசிக்கு வணங்கக்கூடிய கும்பிடக்கூடிய தெய்வம் நேர் 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அது கும்ப வீடாக வரும். அதனால வீட்டில் கும்ப கலசம் வைக்கணும்.
அங்கே தான் குபேரன் பிறந்த ராசி. என்ன நட்சத்திரம் இருக்குது அங்கே? பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் யார் பிறந்தா? குபேரன் பிறந்தார். அப்போ குபேரன் பிறந்ததுனால வீட்டில் செல்வஞ்செழிப்பு வரணும்னா இந்த சிம்மத்தில் ஆதிபராசக்தி கலசத்தை உருவாக்கி அந்த பார்வை நேர் ஏழாம் பாவம் பூரட்டாதி கும்ப வீடு வந்து சிம்மத்தை பார்த்தா அந்த சக்தி கும்பிட கும்பிட நீங்கள் செல்வந்தராயிருவீங்க. எப்படி? இப்படி ஒரு அற்புதமான ரகசியம் ஆதி காலத்திலேயே முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம்தான் கலசம் வச்சு பூஜை பண்ணுறதே உலகத்துக்கு வந்தது. அதனால தான் மகா மகா கும்பமேளம்னு சொன்னீங்க. அந்த மக நட்சத்திர தன்னைக்கு, அந்த மகா மகா கும்பமேளத்துக்கு மக நட்சத்திர தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், கும்பத்தில் சூரியன் போகும், இங்கே மக நட்சத்திரம் வரும், இங்கே மகத்துக்கு நேர் கும்பமேளா உருவாகும், அதுக்கு நேர் ஏழாம் இடம் கும்பமேளான்னு வரும். இப்படியெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இந்த கும்பமேளாவை இப்படி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருந்தால் நீங்கள் முன்னோர்களுடைய சொத்தை அனுபவிக்கிறவங்க அத்தனை பேருமே வீட்டில் வந்து சக்தி கலசம் பௌர்ணமி பௌர்ணமிக்கு சக்தி கலசத்தை புதுசாக மாற்றி மாதம் மாதம் நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ணலாம். எந்த ஒரு தோஷம் உங்களை பாதிக்காது. இந்த கர்மாவிலிருந்து கொஞ்சம் குறையறக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி ஒரு மாதம் நீங்கள் அந்த கும்ப கலசத்தை வச்சு கும்பிடுறீங்க. அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதை வந்து தேங்காய் பழசாகி போச்சு, மாந்தலை வந்து காஞ்சு போச்சு, தண்ணி கெட்டு போச்சு, இப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் அது எல்லாம் கும்பிட்டு முடித்து அந்த தண்ணி தீர்த்தத்தை எடுத்து வீடு பூரா தெளிச்சிட்டு மறுபடியும் அந்த கும்பத்தை வந்து விளக்கி கழுவி அதை இப்போ வந்து நூலை சுற்றி ஒரு பொட்டு சந்தனம் வச்சு மறுபடியும் பன்னீர் ஏலக்காய் வாசனை திரவியம் போட்டு மாத்தலை வச்சு மறுபடியும் தேங்காய்க்கு மஞ்சள் தேய்ச்சி மறுபடியும் அடுத்த பௌர்ணமிக்கு வச்சு கும்பிடுங்க. அந்த காலத்தில் இந்த சக்தியை உருவாக்கி உருவாக்கித்தான் அந்த காலத்தில் எல்லாமே குழந்தைகள் பூரா பலன் அடைஞ்சாங்க. அதான் அந்த காலத்தில் அஞ்சாம் இடம் தான் குழந்தை, அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம். அந்த காலத்தில் சக்தி கலைச்சம் வச்சு அந்த காலத்தில் சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தி உள்ள உள்ளே பெக்கோன்னு சொன்னது இதுதான். அதனால தான் அந்த காலத்தில் குலதெய்வத்தை கும்பிட்டவங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே அறிவாளிகளாக பிறப்பாங்க. ஏன்? அஞ்சாம் இடம் என்பது புத்தி, அஞ்சாம் இடம் தான் இருதயம், அஞ்சாம் இடம் தான் அடிவயிறு, அஞ்சாம் இடம் தான் இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியத்த சரீரம், எல்லாமே அஞ்சாம் பாவம் தான். அப்போ அந்த காலத்தில் அஞ்சுங்கிறது பஞ்சபூதம், நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதத்தை அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கர்மாவில் இருந்தது, அதெல்லாம் வருது. உங்களுக்கு தெரியறதுக்காகத்தான் இந்த புத்தகமே பாருங்கள், ஆதிகால பரிகார புத்தகம்னு சொல்லி 1736 பரிகாரங்கள் உலகத்துக்கு அப்படியே கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் வந்து online மூலியமாகவே கிடைக்கும். இதில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் வீட்டுக்கே வரும். ஏன் அப்படின்னா நம்ம காலத்தில், நம்ம இல்லாத காலத்தில் நம்ம ஒன்று உருவாக்கி வச்சுட்டு போகணும். நம்ம தலைமுறை ஒரு பக்கம் பேசணும். அது நம்ம டைட்டிலே பாருங்கள், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. இப்படித்தான் நம்ம டைட்டில் கொடு. இதைத்தான் முன்னோர்கள் செஞ்சு வச்சுட்டு போனாங்க. அந்த காலத்தில் பெரிய குடும்பத்தில் பெரிய பாவங்கள் செஞ்சு வச்சா அதுக்கு பரிகாரமே என்னென்னா கோயில் கட்டி வச்சுட்டு போகிறது தான்.
அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து தகாத முறையில் தவறு செய்ய முடியாத ஒரு தவறு செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் வந்து அஞ்சாம் இட புத்தி கெட்டு போனவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம், பிரேத தோஷம் வந்துடும். அந்த பிரேத தோஷம் வந்துருச்சுன்னா அதுக்கு பரிகாரமே என்னென்னா அன்னதானம் பண்ணுறதும் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போனாவாவது இந்த வரக்கூடிய தலைமுறையில் இந்த பாவம் தொடரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இத்தனை கோவில்கள் அந்த காலத்தில் உருவாயிருக்கு. எத்தனையோ ராஜராஜ சோழன் அந்த காலத்தில் எத்தனையோ நல்லது பண்ணிக்கிறாங்க. ஆனால் எத்தனையோ நல்லது பண்ணிக்கிறாங்க, அதில் எத்தனையோ பாவங்களும் அதில் உள் வந்திருக்கும். அந்த பாவத்தை மட்டும் தீர்க்கறக்கு ஆதி காலத்தில் ஒரு புண்ணியமான காரியம் என்ன செஞ்சு வச்சுட்டு போனாங்கன்னா, இன்றைக்கி 100 தலைமுறை வந்தாலும் சாமி கும்பிட்டு போகிறக்கு அழியாத சொத்தா கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போனாங்க. இன்றைக்கி அது பேர் சொல்லுது இல்லையா? இதைத்தான் இன்றைக்கி மக்கள் செய்கிறாங்க. அதனால யார் ஜாதகத்துல எல்லாம் இந்த பிரேத தோஷம் இருக்குதோ, யாராவது வந்து புத்தி கெட்டு போய் காணாமல் போய் இறந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் திதி தர்ப்பண பிண்ட பூஜையெல்லாம் முறைப்படி கொடுக்கணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் திதி பிண்டை கொடுக்க என்னால் முடியலைங்க, எனக்கு ஒரு ஐயர்கிட்ட போய் எப்படி சொல்லி நான் எப்படி பண்ணுறது, அதை கண்டினியூஸாக நான் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 சின்ன ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா, எள்ளு வந்து எப்போவுமே 1 கிலோ எள்ளு வீட்டில் வச்சுக்கோங்க. அமாவாசை அமாவாசைக்கு கொஞ்சம் எள்ளும் கொஞ்சம் அரிசி மாவில் பிண்டம், எள்ளும் அரிசி மாவும் பிண்டம் பிடிச்சி நீங்களே உங்களுடைய இடத்துல வச்சு முன்னோர்களுடைய படத்தை ஏதாவது இருந்துச்சுன்னா இறந்து போனவருடைய படத்தை எடுத்து வச்சு அவங்க முன்னாடி அந்த பிண்டத்தை வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு கொண்டு போய் ஒரு துளசி செடி மேலே கொண்டு போய் இந்த என்னால் முடியாததுக்கு நான் முன்னோர்களை நினச்சி நான் இதை வந்து நான் எள்ளும் தண்ணி பிண்டத்தை நான் கரைக்கிறேன்னு சொல்லி அதை கரைச்சி முடிச்சுட்டு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் மட்டும் கொடுத்துட்டு வந்தாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரேத தோஷமும் உங்கள் முன்னோர்கள் சாவும் நிவர்த்தியாகும். இது உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். வீட்டிலேயே ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை செய்தாங்க. எப்படி செஞ்சாங்க? வீட்டிலேயே படப்பூசை போட்டு பிடிச்சதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாங்க. இதை முன்னோர்கள் அந்த காலத்தில் செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்க. இப்படி செய்யும்போது அவங்களுக்கு பிண்ட பூஜை கொடுக்கணும் அப்படின்னா பிராமணர்கிட்ட போய் செய்யறது முறையாக இருக்கும். அப்படி முடியல அப்படின்னு சொன்னால் நான் ஒரு பிண்டமாவது ஒரு 3 தலைமுறைக்கு இதை நினச்சி எள்ளும் மாவும் பிணைஞ்சு அவருக்கே படைச்சு அதையவே கொண்டு போய் துளசி செடியில் கொண்டு போய் நான் கரைச்சி விட்டுட்டால் முன்னோர்கள் எல்லாம் மோட்சத்துக்கு போயிடுவாங்களா? ஏன் துளசி செடி மேலே கரைச்சி விடணும்? ஒரு அர்த்தம் புரியணும் இல்லையா? துளசி யாருடையது? பெருமாளுது. பெருமாள் வந்து எங்கே போனார்? பள்ளிகொண்ட பெருமாள் அயன சயனத்துக்கு நேராக வைகுண்ட ஏகாதசிக்கு மார்கழி மாதம் சொர்க்கவாசல் திறந்துருக்குது. அன்னைக்கு இறந்தவங்களுக்கெல்லாம் மோட்ச விளக்கேற்றோன்னா துளசி செடியை சுற்றி கும்பிடுங்க, முன்னோர்கள் மோட்சத்துக்கு போவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த முன்னோர்கள் பிண்டத்தை துளசி செடி மேலேயே கரைச்சி விட்டீங்கன்னா உங்களுடைய பாரம்பரிய அத்தனை சாபம் நிவர்த்தியாகும்.
இதெல்லாம் ஆதி காலத்தில் எப்படியெல்லாம் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பலன் அடையலாம். இவ்வளோ பவர் இறைவன் கொடுத்ததானே. அந்த காலத்தில் வந்து கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் வந்து ஒரு அர்ச்சகரை பார்க்குறதே ரொம்ப அதிசயமாக இருக்கும். இன்றைக்கி தான் நிறைய பேர் இடத்துல போய் நம்ம திதி கொடுக்குறோம். 20, 30, 40 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எத்தனையோ மக்கள் கோவிலுக்கு போகாமையே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் கோயிலுக்கே இல்லை. இன்றைக்கெல்லாம் யூடியூப் சேனல் வந்ததுக்கப்புறம் எல்லா கோயிலுடைய வரலாறு இந்த உலகத்துக்கு கிடைச்சதுக்கு யூடியூப் சேனலுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துடைய திறமைகளும் வீட்டிலேயே உட்காந்து யார் யார்கிட்ட என்னென்ன திறமை இருக்குதுன்னு உங்கள் செல்ஃபோன்லேயே பார்க்குறீங்க. இது உங்களுக்கு கடவுளுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு தானே. subam marimuthu நீங்கள் யூடியூப்பில் போடுங்க. இது மாதிரி நான் ஆயிரக்கணக்கான வீடியோ கொடுத்துருக்கேன். வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் நீங்கள் ஒரு போட்டு பார்த்தீங்கன்னா அத்தனையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்போது இந்த ஜாதகத்தில் உங்கள் முன்னோர்களுடைய சாபத்தை சாதாரணமாக தீர்க்க முடியுமா? அப்போ உங்களுடைய பாரம்பரியமாக கர்மானா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. 3 விஷயம் இருக்குது கர்மா பற்றி. நீங்கள் முழுசாக கர்மா தெரிஞ்சுக்கணும்னா 3 விஷயம் இருக்குது. கடவுள் கொடுத்த வினை ஒன்று. அதாவது நான் இந்த பூமியில் பிறக்கிறதுக்கே கடவுளோட அனுமதி இல்லாமல் நான் பிறக்க முடியாது. தாய் தந்தைக்கு மீறி கடவுள்கிட்ட ஒன்று இருக்குது. அப்போ கடவுள் வந்து கொடுத்த கர்மானா என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் என்னென்ன பாவங்கள் பண்ணியிருந்தாலும் கூட அந்த பாவதோஷமெல்லாம் கம்ப்ளீட்டாக அது நிவர்த்தி ஆகிறதுக்காக நீ இந்த ஜென்மம் எடுத்து நீ அந்த பாவத்தை நீக்கணும் அப்படிங்கிறக்காக பாவ ஆத்மாவாக பிறந்திருந்தாலும் கூட அந்த புண்ணியத்தை செஞ்சு போகும்போது புனித ஆத்மாவாக மாறுறதுக்கு கடவுளே கொடுத்த கர்மா தான் ஊழ்வினை கர்மா ஒன்று. அதுக்கு அடுத்தது கொண்டு வந்த கர்மா ஒன்று. அடுத்தது அந்த கடவுளே கொண்டு வந்த கர்மா ஒன்று. அடுத்தது கொண்டு வந்த கர்மா கொடுத்த கர்மா ஒன்று, நாம் அப்பா அம்மா கொடுத்த கர்மா ஒன்று. எது? தாய் வழியில் என்ன கர்ம வினைகள் இருக்குதோ அந்த தாய் வழியில் யார் யார் என்னென்ன பாவங்க சாவங்க என்னென்ன வாங்கினாங்களோ அதெல்லாம் பிளட்டு ரிலேட்டிவாக வந்து தாய் கட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு உருவ வடிகளை எடுத்து ஒரு உருவம் எடுத்து ஒரு குழந்தை பிறக்கிறதுனால தாய் வழியில் வந்த கர்மா, தந்தை வழியில் என்னென்ன பாவ சாவ கர்மாலாம் செஞ்சுருக்காங்களோ அதெல்லாம் சேர்ந்து தாய் தந்தையில் வந்த கர்மா. இது ரெண்டும் சேர்ந்து ஜாதகத்தில் எங்கெங்கே தோஷம் அடைஞ்சிருக்குதோ அதுதான் தாய் தந்தைகளுடைய கர்மா, கொடுத்த கர்மா. ரெண்டு, நம்மளே செய்த கர்மா அப்படின்னு என்ன தெரியுங்களா? மனித ரூபமாக எடுத்து விவரம் தெரிஞ்சு நாம் ஒரு சில தவறுகள் ஏதாவது அறியாமல் தெரியாமல் ஒரு குடும்பத்தை நம்ம சூழ்ச்சி வச்சு நம்ம ஏதாவது ஒரு தேவையில்லாமல் பண்ணி அந்த குடும்பத்தை பிரித்தாலோ, ஒரு மனிதனை வதை செய்தாலோ, அவருக்கு நம்மளால் அவருக்கு ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தாலோ, அவருக்கு தீய சக்திகளெல்லாம் உருவாக்கி அவங்கள அழிச்சிருந்தாலோ அது நாம் செய்த கர்மா. இந்த 3 கர்மாவும் நம்ம ஜாதகத்தில் போய் ஸ்டோரேஜ் ஆயிரும். நல்ல திசையும் நல்ல யோகமே இருந்தால் கூட இந்த 3 கர்மம் உங்களை வாழ விடாது.
இந்த 3 கர்மம் உங்களை வாழ விடாமல் அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம எந்த பாவமுமே செய்யலையே, நம்மளுக்கு ஏன் நல்ல திசைகளெல்லாம் வருது, நம்மளால் வந்து தொழில் செய்ய முடியல, சம்பாதிக்க முடியல, முன்னுக்கு வர முடியல, வீடு கட்ட முடியல, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, வாழ்க்கையில் எந்த ஒரு வெளிச்சம் இல்லை, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அந்த ஜாதகத்தில் முற்பிறவியிலிருந்து இந்த பிறவியிலிருந்து நம்ம செய்த கர்மா வரைக்கும் இதுதான். இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அஸ்ட்ராலஜி வேணும், ஒரு ஜோதிடம் வேணும். அந்த ஜோதிடம் அந்த ஜாதகத்தை நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் ஜாதகத்தை காமிக்கும் போது முதல்ல ஒரு பேப்பரில் உங்கள் ஜாதகத்தில் முதல் என்னென்ன கர்மவினை தோஷமெல்லாம் இருக்குதுங்கிறத முதல்ல எழுதணும். என்னென்ன தோஷங்கள் இருக்குது? செவ்வாய் தோஷம் இருக்குதா 1, நாகதோஷம் இருக்குதா 2, காலசர்ப தோஷம் இருக்குதா 3, மாங்கலி தோஷம் இருக்குதா 4, பூர்வீக தோஷம் இருக்குதா 5, புத்திர தோஷம் இருக்குதா 6, தொழில் தோஷம் இருக்குதா 7, கலஸ்தர தோஷம் இருக்குதா 8. எப்படி? அப்போ உங்க ஜாதகத்துல வந்து ஆயுள் தோஷம் இருக்குதா 9. என்ன அதாவது ஜாதகத்துல இப்படி எல்லாமே எழுதி முதல்ல இத்தனை தோஷத்துக்கு முதல் பரிகாரத்தை நீங்க முதல்ல எடுக்கணும். முதல்ல உங்க ஜாதகத்தை சுத்தமான ஜாதகமா நீங்க மாத்தணும்னா முதல்ல இவ்வளவு தோஷங்கள் இருக்குதா முதல்ல இல்லையா? முதல்ல ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, உங்க உடம்ப ஸ்கேன் பண்றாங்க. ஸ்கேன் பண்ணி இந்த உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உடம்புலையுமே எது நார்மலா இருக்குது, எது பிளாக் ஆயிருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குதா, நம்மளுக்கு கல்லீரல் பிரச்சனை இருக்குதா, கணையம் பிரச்சனை இருக்குதா, நம்மளுடைய குடல்ல வந்து சிறுகுடல் பிரச்சனையா பெருகுடல் பிரச்சனையான ஒரு டாக்டர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். அந்த பேப்பர்ல வரும் பாருங்க உங்களோட ப்ராப்ளம் எல்லாம். அதே மாதிரி தான் உங்க ஜாதகத்துல 12 கட்டத்துல 9 கிரகங்கள்ல எத்தனை தோஷங்கள் இருக்குதுன்னு முதல் எடுத்து என்னென்ன பிரச்சனை முதல்ல 1 2 3 போட்டு முதல்ல உங்க ஜாதகத்தை கண்டுபிடிச்சு முதல்ல உங்களுடைய பிளஸ்ஸை கண்டுபிடிக்கிறத விட உங்க மைனஸை கண்டுபிடிக்கணும். மைனஸை சரி பண்ணிட்டா பிளஸ் தானாவே நடக்கும், நான் ஒன்றும் செய்யணுங்கிறது இல்லை. அப்போ அந்த 9 திசைகளை முதல் கண்டுபிடிச்சு 9 தோஷங்களை கண்டுபிடிச்சு அந்தந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு அந்த காலத்திலேயே அற்புதமான கோவில் பரிகாரங்கள் நிறைய மக்கள் உருவாக்கியிருக்காங்க. நம்ம 120 வருஷம் ஆயில் கேட்டு இங்க வந்திருக்கோம். ஒரு கோவில் வந்து ஒரு 4000 வருஷம் ஒரு கோயில் இருக்குதுன்னா 120 வருஷத்துக்கு பவர் ஜாஸ்தியா, 4000 வருஷத்துக்கு பவர் ஜாஸ்தியா? 4000 வருஷம் உள்ளவங்களுக்கு அந்த சிவலிங்கத்துக்கு எவ்வளவு பவர் இருந்திருந்தா எத்தனை தலைமுறைகள் அவங்க கும்பிட்டு இருப்பாங்க. அங்க போய் நீங்க உங்க தோஷம் இருக்குதுன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் அங்க போய் விட்டுட்டு அங்க இருக்கிற மூச்சு காத்துல பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம எடுக்கும்போது நம்மளுடைய ஊழ்வினை கர்ம தோஷம் எல்லாம் அந்த கர்ம எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது உங்க ஜாதகத்துல ஒரு ஒரு தோஷமா டேலி ஆகி உங்க ஜாதகம் சுத்த ஜாதகமா மாறும். உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தோஷங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிற முதல்ல 1 2 3 கொண்டு வாங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்க பிறந்த திசை, அதாவது வந்து வாழ்க்கையில முதல் முதல் நீங்க பிறந்த திசைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கிருந்து தான் உங்க திசையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கும். இப்போ ஒரு சூரியன் திசையில நீங்க பிறக்கிறீங்க. கார்த்திகை உத்திர உத்திராட நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் சூரியன் திசையில பிறப்பீங்க. ஆனா உங்களுக்கு வயசு 50 வயசு இருக்கும். அப்ப சூரியன் திசை 6 வருஷம்னா ஒரு 3 வருஷம் தாய் கர்ப்பத்துல இருப்பு இருக்குதுன்னு வைங்க. சூரியன் திசை ஒரு 3 வருஷம், சந்திர திசை ஒரு 10 வருஷம், செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம் முடிஞ்சு சனிக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க என்ன நினைச்சுக்குவீங்க, குரு திசைக்கு வந்து சனி திசைக்கு கோயில் போயிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த பிறந்த திசைங்கிறது கர்ப்ப வாசனை திசை வந்து பிறந்த திசை. முதல்ல அந்த பிறந்த திசைக்கு உண்டான கோயில்ல போய் முதல்ல அந்த ஜாதகத்தை சுத்தப்படுத்தி இந்த ஜாதகத்தை கொண்டு போய் பிறந்த திசை கோயில் எது, சூரிய திசைன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சூரியனார் கோயில்ல போய் சாமிக்கு தேங்காய் உடைச்சு வச்சு ஒரு 6 விளக்கு மண் விளக்கு போட்டு 6 முறை வலமுறை சுத்தி வந்து என் தாயுடைய கர்ப்பத்துல இருந்து நான் முதல் திசை உங்களுடைய மண்ணுல உங்க யோகத்துல நான் பிறந்திருக்கேன், நீங்க என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, இனிமேல் நான் எல்லா திசையிலையும் நான் போய் வாழணும்னு சொல்லி முதல் கற்பகால திசைக்கு கொண்டா கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்க வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்து. அதனாலதான் வந்த பாதையை திரும்பி பாருங்கன்னு சொன்னாங்க. நீங்க எங்க நிப்பீங்க? 50 வயசுல குரு திசையில் நிப்பீங்க. ஆனா திரும்பி பார்த்தா சூரியன் திசையில தான் கர்ப்பத்துல பிறந்திருப்பீங்க. அப்ப நம்ம அதை பழச மறக்க கூடாதுல்ல. இப்படி எல்லாம் ஜாதகத்துல ரொம்ப பிரமாதமான விஷயங்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் இருக்கு. நம்ம ஒரு பாரம்பரியமா திருவள்ளுவர் குலத்துல பிறந்து நம்மளால முடிஞ்சது இந்த ஜோதிட உலகத்துக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சேவை பண்ணிட்டு போறோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த சொற்கள் எல்லாமே போய் மக்களுக்கு போய் பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு வசதி படைச்சவங்களுக்கு யாரோ ஒரு நல்லவங்க பெரியவங்க இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா, ஏன் மாப்பிள்ள நீங்க கஷ்டப்படுறீங்க, ஏன் தம்பி கஷ்டப்படுறீங்க, ஏன் தங்கச்சி நீ கஷ்டப்படுற, நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு வசதிக்கு வசதி எல்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் பண்ணி அவங்கள மேல வளர்த்தி கொண்டு வந்துருவாங்க. ஆனா பாமர மக்களுக்கு யாரு காப்பாத்துறது? அவங்களுக்கு ஜோசியனா என்னன்னே தெரியாது. ஆனா கெட்ட நேரம் பிடிச்சி அவங்க எங்கெங்கேயோ அலைவாய்வாங்க. அவங்களுடைய ஆன்மாவும் புனிதமான ஆன்மா தானே. அவங்க வாழ்க்கையை யாரு காப்பாத்துறது? அதுவும் ஜோதிடர் தான் காப்பாத்தி ஆகணும். ஜோதிடர் காப்பாத்தாட்டியும் கூட ஜோதிடர் காப்பாத்துறதுக்கு ஒரு வழி சொல்லணும்ல. இதெல்லாமே சாஸ்திரத்துல உருவானதுதான். அந்த காலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு யாகம் பண்ணா ஒரு கர்ம வினை தீரும். அதனாலதான் விஸ்வாமித்திரர் அந்த காலத்துல யாகம் பண்ணார், இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வரணும்னு. அதாவது உன் ஜாதகத்தை கண்டுபிடிச்சு இவ்வளவு தோஷத்துக்கும் ஒரு யாகத்தை செஞ்சு உன்னோட யோகத்தை தேடுன்னு அந்த காலத்துல முன்னோர்கள் அதை சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத வார்த்தை. இன்னைக்கு என்னோட ஞானத்திலிருந்து நான் அந்த விஷயத்தை சொல்றேன். ஒரு யாகத்தை செஞ்சு உன்னோட யோகத்தை தேடு. இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல சொன்னது. இன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 2025 முதல் முறையா தை மாசம் 25ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஜாதகம் உங்க ஜாதகத்துல ஒரு புதன்கிழமை அன்னைக்கு இந்த பதிவை நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன். இந்த ஆதிகால பரிகாரம் இந்த புத்தகம் எழுதியிருக்கு, இந்த உலகத்துக்கே இருக்கும். நீங்க வேணா உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்லபடியா ஒரு சுத்த ஜாதகமா மாத்தணும் அப்படின்னா முதல் வேலையா உங்க குலதெய்வம் கோயில கொண்டு போய் முதல் வைங்க.
ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்த பதிவில் இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் சும்மா போகாதீங்க. தேங்காய் மலை வெத்தலை பாக்கு விளக்கெல்லாம் வாங்கிட்டு போறீங்கல்ல, யாருக்காக வாங்கிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்காக வாங்கிட்டு போறீங்க. உங்களுக்காக வாங்கிட்டு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்றீங்களே, அந்த அர்ச்சனை உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை இருக்கிறதுனால தான் போறீங்க. போகும்போது உங்க பிறந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் இந்த சாமி கிட்ட பாதத்துல வச்சு சரணாகதி, நான் உங்ககிட்டயே ஜாதகத்தை நான் ஒப்படைச்சிட்டேன், என் ஜாதகத்துல என்ன தோஷம் இருந்தாலும் நீங்க எனக்கு திருத்தி கொடுத்து என் வாழ்க்கையில நான் கொஞ்ச காலம் அந்த பூமியில வாழ போறேன், எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்கன்னு சொல்லி எல்லா கோயிலுக்கு எங்க போனீங்கனாலும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பாதத்துல வைங்க. சாமியோட கருவறைக்குள்ள கோவிலுக்குள்ள ஜாதகம் உள்ள போயிட்டு வெளியில வந்தாலும் ஒரு தோஷ நிவர்த்தி ஆகும். எப்படி? இது அடியன் சுப மாரிமுத்து நான் அனுபவிச்சு பார்த்திருக்கேன். எப்ப போனீங்கனாலும் நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் வச்சிருவேன். சாமி பார்க்காத கிரகமா மனுஷன் பார்க்க போறோம். சாமிக்கு தெரியாத உங்களுக்கு என்ன திசையில என்ன புத்தி என்ன அந்தரம் என்ன சூட்சமம் நடக்குதுன்னு. உங்க முன்னோர்களுடைய ஊழ்வினை கர்மாவை தீர்க்கறதுக்கு கடவுள்னால மட்டும்தானே முடியும். அதனாலதான் கடந்து உள்ள போய் பார்த்தீங்கன்னா கடவுள் அங்க இருப்பார். அங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை வைங்க. ஒரு கோவிலுக்கு போறதுக்கு எவ்வளவு எவ்வளவு டிராபிக் ஜாம், எவ்வளவு தடை, எவ்வளவு பிரச்சனை, எத்தனை தீட்டு, எத்தனை இறப்பு, எல்லாத்தையும் கடந்து ஒரு கோயிலுக்கு புனிதம் அடைஞ்சு போய் ஒரு வரம் வாங்கணும்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்க பாட்டுக்கு போறீங்க. ஆனா உங்க ஜாதகத்தை நீங்க கையில இருந்தா உங்க தலையெழுத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்க. உங்களுடைய கடவுள்கிட்டயே கொண்டு போய், படைச்ச கடவுள்கிட்டயே கொண்டு போய் வைங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் வைங்க. அவங்கள பூஜை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஒரு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி சாமி மேல ஒரு பிரசாதம் வச்சு கொடுக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பிரசாதமே உங்க வாழ்க்கையில பிறருடைய தோஷத்தை நீக்கும். இதெல்லாம் ஆதி காலத்துல முன்னோர்களுடையதுதான். நான் சென்னையில ஒரு ஆபீஸ் வச்சிருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா சனி ஞாயிறு திங்கள்ல நான் ஜாதகம் பார்க்குறேன். சென்னையிலேயே ஆபீஸ் இருக்கு, நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா பார்க்கலாம். அதை மீறி நாளில் வந்து நம்ம திருப்பூர்ல ஜாதகம் பார்க்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா 9361388202 1, 9655715555 2, 9444951573. இந்த 3 நம்பருமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இந்த பதிவிலேயே கொடுத்துருக்கேன். என்னை ஏதாவது நீங்கள் ஒரு வழியில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சில டவுட்டுகளில் அதெல்லாமே வந்து கிளியர் பண்ணி ஜாதகம் பார்க்கும்போது எப்பவுமே உங்கள் ஜாதகம் ஒரிஜினல் ஜாதகத்தை பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்க்கறக்கு இந்த ஆதிகால பரிகார புத்தகம் வேணுங்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த பதிவு தான். Valluvar vakku யூடியூப் சேனல். இதுக்கு மேலே நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். ஏன்னா நான் பாரம்பரியமாக திருவள்ளுவர் குலத்தில் அடியெடுத்து வச்சு நான் ஒரு 1300 பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன் அந்த பதிவில். அதில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த ஜாதகத்தில் இப்போ இந்த சேனலில் பதிவாயிட்டு இருக்கக்கூடியது அத்தனையுமே என்னுடைய உள்ளத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த கருத்தை உங்களுக்கு உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்.
இனி அடுத்த தலைமுறைக்கும் இதனுடைய பதிவுகள் காலத்துக்கு அழியாமல் இருந்து வரக்கூடிய மக்களுக்கும் இந்த பதிவுகள் உதவியாக இருக்கணும்னு சொல்லி, அடியன் பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியன் subam marimuthu மனதார இந்த தை அமாவாசையில எல்லா முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த முன்னோர்களெல்லாம் மோட்சத்துக்கு போகாதவங்கெல்லாம் நல்லபடியாக போய் அந்த சொர்க்கலோகத்தில் உட்கார்ந்து எல்லா மக்களுக்கும் கீழே ஆசீர்வாதம் பண்ணி இந்த பூமி புண்ணிய பூமியாக மாறி நோய் அகற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். செல்வத்தை அந்த காலத்தில் அப்படித்தான் சொல்லி வச்சாங்க. நோய் அகற்ற வாழ்வுன்னு என்ன? நோய் அகற்ற வாழ்வு, நோய் வந்து எந்த நோய் இருந்தாலும் அகற்றணுமா. குறைவற்ற செல்வம்னு எதுக்கு வாழ்த்துனாங்கன்னா, செல்வம் நிறைய இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கு இந்த செல்வம் ரொம்ப தலைக்கு மேல போயிட்டா நம்மளை கையில பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த பழமொழியை சொல்லி வச்சுக்கிறாங்க. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். உங்களுக்கு தேவையான செல்வம் மட்டும் அளவா இருந்தா போதும் ஒழிஞ்சு நோய் இல்லாம வாழ்ந்தாலே பெரிய சொத்து அதுதான். அதனால நோயகற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பழனியில வடபழனியில உட்கார்ந்து இந்த பதிவை நான் முருகனுடைய சாட்சியில் இங்கே உட்கார்ந்து சொல்றேன். அந்த முருகருடைய கோவில் கோபுரம் வளர்ந்தாப்புல உங்களுடைய குடும்பம் வளர்ந்து, குலம் வளர்ந்து, தொழில் வளர்ந்து, ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் வளர்ந்து, தீர்க்க ஆயுளோடு தீர்க்க சுமங்கலிகளோடு இந்த வீடியோ பதிவுகளை பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கு என்னுடைய ஆசீர்வாதத்துல நீங்க நல்லா இருப்பீங்க. புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.